சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்து தனது சொந்த வெடிமருந்துகளை உற்பத்தி செய்யும் திறனை இழக்க நேரிடும் என்று பல அரசியல்வாதிகள் கவலை தெரிவிக்கின்றனர். நாட்டில் தற்போது சிறிய ஆயுத வெடிமருந்துகளை உற்பத்தி செய்யும் ஒரே ஒரு உற்பத்தியாளர் மாத்திரமே உள்ளார். அது கண்டோன் பெர்னில் உள்ள தோனில் அமைந்துள்ள சுவிஸ் ஸ்பீட் டிஃபென்ஸ். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த நிறுவனம் இத்தாலிய துப்பாக்கி உற்பத்தியாளரான பெரட்டாவிற்கு விற்கப்பட்டது. முரண்பாடாக வெடிமருந்துகளுக்கான உலகளாவிய தேவை அதிகரித்த போதிலும் சுவிஸ் ஸ்பீட் டிஃபென்ஸ் சிரமப்படுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் கடுமையான மறு ஏற்றுமதி விதிகள் காரணமாகும். இது வாங்குபவர்கள் மூன்றாம் தரப்பினருக்கு சுவிஸ் தயாரிக்கப்பட்ட போர் பொருட்களை விற்பனை செய்வதை தடுக்கிறது. முன்னர் சுவிஸ் பி டிஃபென்ஸில் இருந்து வெடிமருந்துகளை ஆர்டர் செய்த பல ஐரோப்பிய நாடுகள் இப்போது இந்த கட்டுப்பாடுகளை தவிர்க்க பிற நாடுகளைச் சேர்ந்த சப்ளையர்களிடம் திரும்புகின்றன. இதன் விளைவாக சுவிஸ் பி டிஃபென்ஸ் நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறது. அதன் கிடங்குகள் நிரம்பியுள்ளன. ஆனால் போதுமான வாங்குபவர்கள் இல்லை என்று நிறுவனம் கூறுகிறது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இது ஏற்கனவே பல திறமையான தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்தது. இந்த ஊழியர்களில் பலர் பிற ஐரோப்பிய நாடுகளில் உள்ள போட்டியாளர்களுக்கு சென்றுள்ளனர். அங்கு அதிகரித்து வரும் தேவை காரணமாக வெடிமருந்து உற்பத்தி அதிகரிக்கிறது. இந்த சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் கடுமையான ஆயுத ஏற்றுமதி சட்டங்கள் குறித்த புதிய விவாதத்தை தூண்டியுள்ளது. சில அரசியல்வாதிகள் அதன் உள்நாட்டு வெடிமருந்து தொழிலின் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்கென நாடு அதன் கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வாதிடுகின்றனர். கோடையில் சாத்தியமான மாற்றங்கள் குறித்து நாடாளுமன்றம் விவாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் விமான சேவை நிறுவனமான சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாற்று சாதனை லாபத்தை பதிவு செய்துள்ளது. நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் வரலாற்றில் பதிவான இரண்டாவது கூடுதல் லாபம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவானது. லுஃப்தான்சா குழுமத்தின் கீழ் செயற்படும் சுவிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடைந்த வரலாற்று சிறப்புமிக்க லாபத்துடன் ஒப்பிடும் அளவிற்கு இல்லை என்றாலும் ஆறு வீத வளர்ச்சியுடன் ஐந்து தசம் ஆறு பில்லியன் சுவிஸ் பிராங்க் வருமானம் ஈட்டியுள்ளது. இது நிறுவனம் ஆரம்பித்ததிலிருந்து கிடைத்த அதிகபட்ச வருவாயாகும். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் செயற்பாட்டு லாபம் அறுநூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் சுவிஸ் பிராங்க் என இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் எழுநூற்று பதினெட்டு தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்க் லாபத்துடன் ஒப்பிடும்போது குறைவாகும். உயர் தேவை காரணமாக விமான சேவைகள் தங்களது கொள்ளளவை அதிகரித்தன. இதனால் போட்டி கடுமையாகியது. நுகர்வோர் கட்டணங்களை அதிகமாக நிர்ணயிக்க முடியாத நிலை உருவானது. இதனால் நிறுவனத்தின் சராசரி வருவாய் அழுத்தத்தில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் ஏர்லைன்ஸ் பதினெட்டு மில்லியன் பயணிகளை கொண்டு சென்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட ஒன்பது தசம் இரண்டு வீதம் அதிகமாகும். விமான சேவைகளின் எண்ணிக்கையும் ஒன்பது தசம் ஒரு வீதம் அதிகரித்து ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்தை கடந்தது. வளர்ச்சியை தொடர்ந்து லாபம் தக்க வைப்பதே சுவிஸின் அடுத்த கட்ட இலக்கு என நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுற்றுலா வழித்தடங்களில் மிதிவண்டி போக்குவரத்துக்கான முன்பதிவு மற்றும் கட்டணத்தை போஸ்ட் பஸ் அறிமுகப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய பேருந்து சேவையான போஸ்ட் பஸ் சில பிரபலமான வழித்தடங்களில் மிதிவண்டிகளை கொண்டு செல்வதற்கான புதிய விதிகளை அறிமுகப்படுத்துகிறது. மே மாதம் முதல் தங்கள் மிதிவண்டிகளை ஏற்றிச் செல்ல விரும்பும் பயணிகள் முன்கூட்டியே முன்பதிவு செய்து ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். புதிய விதிமுறை முக்கியமாக மத்திய சுவிட்சர்லாந்து, கிராபன்டன், வலைஸ் மற்றும் பெர்னிஸ் ஓபர்லண்ட் ஆகிய இடங்களில் உள்ள சுமார் நூற்று ஐம்பது சுற்றுலா வழித்தடங்களுக்கு பொருந்தும். இந்த வழித்தடங்கள் எளிதாக அடையாளம் காண ஆன்லைன் கால அட்டவணையில் தெளிவாக குறிக்கப்படும் என்று வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்படுகிறது. பைக் ரேக்குகள் அல்லது ட்ரெய்லர்கள் பொருத்தப்பட்ட அனைத்து போஸ்ட் பஸ்களிலும் மிதிவண்டி போக்குவரத்திற்கு இரண்டு பிராங்குகள் கட்டணம் வசூலிக்கப்படும். பேருந்துகளில் கிடைக்கக்கூடிய மிதிவண்டி இடங்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் தேவை சீராக அதிகரித்து வருவதால் குறிப்பாக பிரபலமான சுற்றுலா வழித்தடங்களில் இந்த நடவடிக்கை அவசியம் என்று நிறுவனம் விளக்கியது. முன்பதிவுகளை கோருவதன் மூலமும் கட்டணத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் மிதிவண்டி போக்குவரத்துக்கு நியாயமான அணுகலை உறுதி செய்வதையும் மிதி வண்டிகளுடன் பயணிக்கும் பயணிகளுக்கு ஒட்டுமொத்த சேவையை மேம்படுத்துவதையும் போஸ்ட் பஸ் நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ்காம் அதிகளவில் ஹேக்கர் தாக்குதல்களால் பாதிக்கப்படுவதாக அதனுடைய சிஇஓவான கிறிஸ்டோபர் அசலிமான் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், இப்போது மாதத்துக்கு இருநூறு மில்லியன் தாக்குதல்கள் இடம்பெறுவதாகவும் இது ஒரு நொடிக்கு எழுபத்தேழு தாக்குதல்களை ஒத்திருக்கிறது எனவும் குறிப்பிட்டார். அஸ்லிமானின் கூற்றுப்படி எந்த ஒரு சிறப்பு அறிவும் இல்லாமல் கூட இன்று எவரும் சைபர் தாக்குதல்களை தொடங்கலாம். நிறுவனங்கள் மற்றும் தனியார் நபர்களை தாக்க குற்றவாளிகள் சிறப்பு திட்டங்களை பயன்படுத்துகின்றனர். ஆன்லைனில் காணக்கூடிய அனைத்தும் தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. சுவிஸ்காமின் கூற்றின்படி பாதுகாக்கப்படாத கணினி இணையத்துடன் இணைக்கப்பட்டவுடன் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஹேக் செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலான தாக்குதல்கள் எங்கிருந்து வருகின்றன என்பதை அஸ்லிமான் கூற விரும்பவில்லை. எவ்வாறாயினும் சைபர் குற்றவாளிகள் உலகம் முழுவதும் வேலை செய்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே சுவிஸ்காம் தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்தியுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட நிபுணர்கள் நிறுவனம் மற்றும் அதன் வாடிக்கையாளர்களுக்காக சைபர் பாதுகாப்பில் பணியாற்றுகின்றனர். சுவிஸ்காம் மத்திய அரசு, ராணுவம் மற்றும் உளவுத்துறையோடு தொடர்ந்து தொடர்பு கொண்டு தாக்குதல்களை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிகிறது. பல சுவிஸ் நிறுவனங்கள் ஏற்கனவே சைபர் தாக்குதல்களுக்கு எதிராக தங்களை நன்கு பாதுகாத்துக் கொண்டுள்ளன. இருப்பினும் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் பல பாதுகாப்பற்ற சர்வர்கள் உள்ளன.
இங்கே இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்கிறார் அஸ்லிமான். அரசியலும் இந்த பிரச்சனையை தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசு சுவிஸ்காமில் பெரும்பான்மையான பங்குகளை வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.